Essence Astro 2K நேயர் அனைவருக்கும் சுதா மோகனி 2026 ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த 2026 எப்படி இருக்கும் சார்? அவங்களுக்கு ஏதாவது நல்ல விஷயம் நடக்குமா? அவங்க நல்ல விஷயம் நடக்கணும்னா என்ன பண்ணணும்? கொஞ்சம் சொல்லுங்க சார்.
விருச்சிக ராசி அன்பர்களுக்கு 2026 எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விருச்சிக ராசி அன்பர்கள் எப்பயுமே பார்த்தீங்கன்னா, அங்கே குடும்பம் யாருக்கெல்லாம் குடும்பம் அமையணும்னு காத்துட்டு இருக்கீங்களோ உங்க எல்லாருக்கும் இந்த 2026 ஒரு கூட்டு குடும்ப வாழ்க்கையை ஏற்படுத்த போகுதுன்னு சொல்லலாம். இதுவரை பிரிந்திருந்தவர்கள் எல்லாமே ஒன்னா சேர போறீங்க. ஒரு மகிழ்ச்சிகரமாக எண்ணியதை நிறைவேற்றக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு திகழப்போகுது.
மேலும் இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கலாம், இப்ப ஐயா சொன்ன மாதிரி குடும்பம் என்பது கூட்டு குடும்பம். நிறைய பேருக்கு என்னன்னாக்கா தனியா ஏதோ ஒரு ஊர்ல வேலை செஞ்சிருப்பாங்க. ஸோ அந்த வேலை மாற்றம் ஏற்பட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா தன் சொந்த ஊர்ல குடும்பத்தோடைய அண்ணன் அக்கா இந்த உறவுகளுடன் ஒன்னா ஒரே ஏரியாவில் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகளை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. ஸோ மேலும் என்னன்னாக்கா இந்த காலத்துல எப்போதும் வந்து குடும்ப வருமானம், தன்னுடைய வருமானத்தை அதிகமாக இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களாக தான் வச்சுக்கல, இந்த காலத்துல படிப்பு என்பது நிறைய விஷயங்கள், ஆராய்ச்சி கல்வி படிக்கணும், நிறைய பேருக்கு இந்த காலத்துல மெடிசன் படிக்கணும், நிறைய பேர் இல்லைன்னா ஃபைனான்ஸ் தேர்ந்தெடுப்பாங்க, ஃபைனான்ஸ் துறை. ஸோ இந்த மாதிரியான துறைகளை தேர்ந்தெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இது எல்லாமே படிப்பு என்பது சிறப்பாக இருக்கிறது. அந்த படிக்கணும், அந்த படிப்பை வெற்றிகரமாக முடிக்கணும் என்ற அழுத்தம் வந்து விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மாணவர்களுக்கு கண்டிப்பாக இருக்கும்.
மேலும் பார்த்தீங்கன்னா ஐயா சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு யாரெல்லாம் திருமணத்துக்காக காத்து கொண்டிருக்கீங்களோ, திருமணம் காலதாமதமாக திருமணம் நடக்காமே இருந்திருக்கும், ஏற்கனவே திருமணத்துக்காக முடிவு பண்ணியிருப்பாங்க, இல்லைன்னா ஒரு சிறிய நிகழ்ச்சியால திருமணம் தாமதப்பட்டிருக்கும், தடைப்பட்ட தாமதப்பட்ட திருமணம் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு கை கூடக்கூடிய ஒரு ஆண்டாகும். மேலும் அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியமும் உடனே கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாகவும் இந்த ஆண்டு திகழப்போகுதுன்னு ஒரு மகிழ்ச்சியான செய்தியை தெரிவிச்சுக்கலாம்.
ஏன்னா குழந்தைக்காக இந்த ஆண்டு விருச்சிக ராசிக்காரர்கள் முயற்சி செய்வாங்க. அதுவும் என்னன்னாக்கா மருத்துவ முயற்சி என்பது கண்டிப்பாக இருக்கும். இந்த கால குழந்தை பேர் என்பது நார்மல் டெலிவரி ஆவது என்பது கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு என்னன்னாக்கா சிசேரியன் தான் ப்ரிஃபரன்ஸ் அதிகமாக கொடுப்போம். ஏன்னா குழந்தை பேரே பார்த்தீங்கன்னா இவங்க மருத்துவத்தின் வகை, ஏன்னா இவங்களுக்கு ஏற்பட்ட அந்த உடல்ல இருக்கக்கூடிய அந்த கர்ப்பப்பையில பார்த்தீங்கன்னா இந்த பிராண சக்தி குறைபாடால வந்து கர்ப்பப்பை வலு இல்லை, கர்ப்பப்பை உங்களுக்கு ஸ்ட்ராங் இல்லை, ஸ்ட்ரென்த் இல்லை, இந்த மாதிரியான மருத்துவர்கள் சொல்லக்கூடிய இந்த செய்திகள் வந்து நீங்கள் கேட்பீங்க. அதுக்காக நிறைய பேர் மருத்துவ சிகிச்சை செய்து கர்ப்பப்பை வளமாக்குறது நிறைய மருந்து, விட்டமின்ஸ், அந்த மாதிரியான ஃபோலிக் ஆசிட், இந்த மாதிரி நிறைய மருத்துவம் சார்பாக. அப்போ அதிகமாக என்னன்னாக்கா அதாவது நார்மல் டெலிவரிக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கு, ஆனால் குறைவாக இருக்கிறது. பெரும்பாலும் வந்து சிசேரியனை தான் டாக்டர்ஸ் வந்து ப்ரிஃபர் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் விருச்சிக ராசிக்காரங்க.
ஐயா சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா கண்டிப்பா சிசரியன்ஸ் மேக்சிமம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இருக்கு. மேலும் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி அன்பர்கள் முக்கியமா பெண்கள்னு சொல்லலாம், வயிற்றில் பார்த்தீங்கன்னா கொழுப்பு சம்பந்தப்பட்ட கட்டிகள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதனால பார்த்தீங்கன்னா நிறைய ஆயில் ஃபுட்லாம் நிறைய கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. டைம் லேட்டாலாம் எதுவும் ஃபுட்லாம் எடுத்துக்காதீங்க. அவுட் சைட் ஃபுட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களோட வருமானமும் இரட்டிப்பாகக்கூடிய ஒரு வாய்ப்பும் உண்டு. மேலும் உடலிலும் உங்களுக்கு ஒரு உபாதைகள் ஏற்படாமல் தவிர்க்கலாம். இதுல என்ன ஒரு சின்ன ஒரு ரகசியம் பார்த்தீங்கன்னா, நீங்க டைமுக்கு கரெக்டாக சாப்பிட்டீங்கன்னா, இந்த விருச்சிக ராசி நேரம் தவறாமல் கரெக்டாக நேரத்துக்கு சாப்பிட்டாங்கன்னா, காலையில எடுத்துக்கிட்டீங்கன்னா பிஃபோர் 8 o'clock சாப்பிடணும். மதியானம் 12 to 1, 1:30 அது மாதிரி தாண்டக்கூடாது. இரவு உணவுன்னு பார்த்தீங்கன்னா பிஃபோர் 7 o'clock, 7 மணிக்கு முன்னாடி இதை உணவை நீங்க கண்டிப்பா எடுத்துட்டு வந்தீங்கன்னா ஒரு 3 வாரம் இல்லை ஒரு 3 நாள் நீங்க எடுத்தா கூட சரி, கண்டிப்பாவே பாருங்க, ஒரு 3 நாள் நீங்க உணவை கரெக்டா இந்த நேரத்துக்கு சாப்பிட்டீங்க, வெளியே அவுட் சைட் ஃபுட்டு சாப்பிடாம இருக்கீங்க, மாமிச உணவுகள் தவிர்த்தீங்கன்னா கம்பல்சரியா நீங்க எண்ணிய விஷயங்கள் கண்டிப்பா நடக்கும். இந்த அதிசயத்தை 3 நாளே நீங்க பாப்பீங்க. இந்த ஆண்டுல உங்களுக்கு இந்த அதிசயங்கள் காத்துட்டு இருக்குன்னு சொல்லலாம்.
அதே ஆமாம், ஏன்னா இந்த உணவு வந்து முறையாக உணவு. அதே போல் என்னன்னாக்கா ஃப்ரெஷ் ஃபுட்டை எடுத்துக்கணும். அதையும் சரிங்களா. ஏன்னா நீங்கள் வந்து நிறைய வந்து இந்த ஃப்ரிட்ஜில் வச்சது குளுமையான உணர்வுகளை விருச்சிக ராசிக்காரர்கள் சாப்பிடவே கூடாது. குளுமையை, ஏன்னா நிறைய பேர் இந்த ஐஸ்கிரீம் சாப்பிட்ற குளுமையான ஓவர் சில்னஸ் சாப்பிடும் போது என்னன்னாக்கா அதனால தான் உங்களுக்கு உபாதைகளே வரும். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்கள் உணவை மிதமான ஹீட்டில் சாப்பிட பழகி பாருங்கள். இந்த உடம்பு வந்து எப்போதும் ஃப்ரெஷ்ஷாக பிரிஸ்காக இருக்கும். அப்போ இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்கள் உணவு சாப்பிடும் போது என்னக்கா குளுமையான குளிர்ச்சியான உணவுகளை, கொஞ்சம் குளிர்ச்சி வேற, குளுமையான உணவுகள் வேற, புரியுதுங்களா? உடல் குளிர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய இயற்கை சார்ந்த உணவுகள் ஓகே. குளுமையான உணவு அதாவது என்னன்னாக்கா ஃப்ரிட்ஜில் இருக்கிற ஐஸ்கிரீம் சாப்பிடுவது, ஐஸ் வாட்டர் குடிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு தொல்லையை கொடுக்கும். அதனால விருச்சிக ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா மிதமான ஹீட்டு, சுட சுட சாப்பிடக்கூடாது, அதுவும் பிரச்சனை தான். ஏன்னா சுட சுட சாப்பிடும் போது பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்கு ரொம்ப ஹைப்பராக இருப்பாங்க. ஸோ மிதமான ஹீட்டில் இருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட, அதே மாதிரி பழைய உணவுகளை சாப்பிடாது. ப்ரிசர்வேட்டிவ் பண்ண விஷயங்கள், ஃப்ரெஷ்ஷு நீ இன்னைக்கு செய்கிறீங்களோ அது இன்னைக்கு சாப்பிட, அதை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடக்கூடிய விஷயங்களை பெரும்பாலும் விருச்சிக ராசிக்காரர்கள் தவிர்த்து கொள்வது நல்லது. மேலும் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய விருச்சிக ராசிக்காரர்கள் வந்து இந்த தங்க சீட்டு போட்டிருப்பாங்க. நிறைய தங்க நகையில போயிட்டு தங்க நகை வாங்குறதுக்கு இப்பயே வந்து பணம் கட்டியிருப்பாங்க. அப்படி கட்டலனாலும் தயவு செய்து இன்னைக்கே ஆரம்பிச்சிருங்க. அது உங்களுடைய மறைமுக சேமிப்பை இருக்கும்.
ஐயா சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னா இந்த மறைமுக சேமிப்புன்னு சொன்னாங்க. ஸோ மறைமுகமான அதிர்ஷ்டங்கள் யாருக்கு காத்திருக்கு 2026 பாத்தீங்கன்னா விருச்சிக ராசி அன்பர்கள்னு சொல்லலாம். இன்கேஸ் ஒரு லாட்டரி டிக்கெட் வாங்கினாங்கன்னா அவங்களுக்கு தான் ஜாக்பாட் அடிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இதுக்கு முன்னாடி ஏதாவது ஃபண்ட் எதனா போட்டு வச்சிருப்பாங்க, அதுல இருந்து ஒரு பெரிய ஒரு அமௌண்ட் கிடைக்கும். ஆராய்ச்சி சார்ந்த நிலைகள், PhD இதெல்லாம் பார்த்தீங்கன்னா விண்வெளி ஆராய்ச்சி, தொல்லியல் துறை, ஸோ இது போல துறையில சாதிக்கக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம விருச்சிக ராசி அன்பர்கள் சொல்லலாம். இந்த ஆண்டு அவங்களுக்கு மிக சிறப்பானது ஒரு ஆண்டாக திகழப்போகுதுன்னு சொல்லலாம். மேலும் பாத்தீங்கன்னா ஐயா சொன்ன மாதிரி இந்த கோல்டு என்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்க அப்படின்னா இது மிக சிறந்த ஆண்டாக, ஒரு சேமிப்பு கொடுக்கக்கூடிய ஆண்டாக விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிடைக்க போகுது. மேலும் பாத்தீங்கன்னா யாருக்காவது குழந்தை பாக்கியம் இல்லைன்னா அப்படின்னு சொல்லியிருந்தோம். குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான ஆண்டு இந்த ஆண்டு திகழப்போகுது. மருத்துவ உதவியுடன் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கிறதுனால உணவில் கண்டிப்பாக கட்டுப்பாடு இருக்கணும். உணவில் கட்டுப்பாடோடு இருக்கும்பொழுது உங்களுக்கு அனைத்தும் கைவசப்படக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு திகழப் போகிறது.
ஏன்னா இப்ப குழந்தை பாக்கியம் இல்லாதவருக்கு குழந்தை பாக்கியம் உண்டுன்னு சொல்லியாச்சு. மேலும் ஏற்கனவே குழந்தை இருக்கு இல்லையா, இவங்களுக்கு என்னன்னாக்கா மன அழுத்தம் ஏற்படும். ஏன்னா எப்பொழுதும் குழந்தையை நல்லா வளர்க்கணும், குழந்தையோட எதிர்காலத்தை நம்ம நல்லபடியாக அமைச்சு கொடுக்கணும் இப்படின்னு சொல்லிட்டு விருச்சிக ராசிக்காரர் பத்தி மிகுந்த ஒரு மன அழுத்தத்துக்குள்ள போயிடுறாங்க. நிறைய விருச்சிக ராசிக்காரங்களை பார்த்துட்டோம். இந்த குழந்தை சார்ந்த விஷயத்துல பார்த்தீங்கன்னா ஒரு மன அழுத்தம், எனக்கு குழந்தை வந்து இதை படிக்க வைக்கணும், அதை படிக்கணும், இப்படி பண்ண ஓவர் பிளானிங்கை போட்டுட்டு அதுவே இவர்களுக்கு அழுத்தம். ஏன்னா விருச்சிக ராசிக்கார குழந்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக என்ஜாய் பண்ணி அவங்க பாட்டு நல்லா படிச்சுட்டு இருக்காங்க, 99 மார்க்லாம் வாங்குறாங்க. அந்த ஒரு மார்க் வாங்கலைன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா பேரண்ட்ஸ் அவ்வளோ ஒரு அழுத்தத்தில் இருக்காங்க. ஸோ இந்த ஒரு மார்க் வாங்காதனால ஒன்றும் இல்லைங்க. அதாவது ஒரு மார்க் வாங்கின குழந்தையோட பெற்றோர்லாம் ஹாப்பியாக இருக்காங்க. இதை பார்த்து நீங்கள், ஏன்னா நீங்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய அழுத்தம் என்பது உங்களுடைய குழந்தைகளை மறைமுகமாக பாதிக்கும். அதையும் கொஞ்சம் புரியும். ஏன்னா உங்கள் உடம்புல ஓடுற ரத்தம் தான் அங்கேயும் ஓடுது. ஸோ உங்களுக்கு ஏற்படக்கூடிய அழுத்தம், உணர்வு ரீதியான பாதிப்பு உங்கள் குழந்தைகளை மறைமுகமான அது எந்த விஷயத்துக்காக நீங்கள் அழுத்தமாகறீங்களோ அதே விஷயத்தை அடைய முடியாமல் போராடக்கூடிய நிலைக்கு தள்ளிடும். ஏன்னா இது மருத்துவத்தில் ரொம்ப டெப்த்தாக இருக்கக்கூடிய விஷயம். ஸோ அதனால் தேவையற்ற அழுத்தம், அதாவது குழந்தையோட எதிர்காலத்தை தீர்மானிக்கிறது பெற்றோர்கள் தானே, தாராளமாக நீங்கள் தீர்மானிக்கணும். கண்டிப்பாக எல்லா பெற்றோரும் குழந்தையோட எதிர்காலத்தை, ஆனால் அதுவே ஓவரா போகக்கூடாது, அழுத்தமாக மாறக்கூடாது. இதை தான் நம்ம வலியுறுத்தணும்.
ஐயா சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னா இந்த குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயத்துல நிறைய ப்ரெஷர் எடுத்துக்காதீங்க. மேலும் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சிறு சிறிய மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. குடும்பம் சம்பந்தப்பட்ட குடும்ப தொழில்கள் செய்வதற்கான வாய்ப்புகளும் அதிகமா உண்டு. அரசாங்க வேலைகளுக்காக காத்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் புதிய முயற்சிகளில் ஈடுபட்டு பொது தேர்வுகளை எழுதுறீங்க பாருங்க. ஸோ அந்த தேர்வுகளில் ஈடுபடுறவங்க, அரசாங்க தேர்வு எழுதுறவங்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு சாதகமான காலகட்டம்னே சொல்லலாம். யாரெல்லாம் காத்துட்டு இருக்கீங்களோ, மேலும் இந்த பேங்க் ரிலேட்டடான ஒர்க்ல ட்ரை பண்றவங்க, மெடிசனுக்காக படிப்புக்கு ட்ரை பண்றவங்க, இந்த பேங்க்குக்காக பண்றவங்க, அப்புறம் இந்த போலீஸ் ட்ரைனிங்காக, மிலிட்ரி, சரிங்களா, இல்ல கனரக வாகனங்கள் எதுனா வாங்கணும்னு நினைச்சீங்கனாலும் இந்த ஆண்டு உங்களுக்கு மிகவும் சாதகமான ஒரு பலனை தரத்துக்கு காத்துட்டு இருக்குன்னு சொல்லலாம்.
ஏன்னா இந்த ஆண்டு நிறைய இந்த அரசு தேர்வுக்காக ப்ரிப்பேர் ஆகிறவங்களை காட்டிலும் கடந்த ஆண்டு ஏற்கனவே 2-3 வருஷமா ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த ஆண்டு தேர்வில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளுக்கு புதுசா புதுசாக இந்த ஆண்டு தான் நான் வந்து அரசு தேர்வு, அந்த போட்டித் தேர்வுக்கான ஏதோ டிஎன்பிஎஸ்சி இந்த மாதிரி முயற்சி செய்கிறேன்னா கொஞ்சம் கடுமையாக உழைக்கணும். புரியுதுங்களா? ஏற்கனவே நீங்க படிச்சு ப்ரிப்பேர் போன வருஷம் அதுக்குள்ள முந்தின வருஷம்லாம் எழுதியிருப்பாங்க. அவங்க எல்லாமே இந்த ஆண்டு வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கு. புதுசா எழுதுறவங்க கொஞ்சம் கடுமையா உழைக்கணும், அது மட்டும் பார்த்துங்க.
மேலும் பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு முக்கியமான ஒரு தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கை துணையின் மூலமாகவோ இல்லைன்னா நண்பர்களின் மூலமாக, கூட்டு தொழிலின் மூலமாக, சரிங்களா, ஒரு இழப்பு, விபத்து ஆர் ஒரு செலவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. வாகன விபத்து, நண்பர்களுடன் செல்லும் பொழுது வாகன விபத்து ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதனால அந்த விருச்சிக ராசி அன்பர்கள் கவனமாக பயணம் செல்வது மிகவும் நல்லது. இந்த நண்பர்களுடன் சேர்ந்து இரவு நேரத்துல, சரிங்களா, குறிப்பா இரவு நேரத்துல பயணம் செய்வதை தவிர்க்கிறது மிக சிறப்பானது ஒரு பயணம் உங்களுக்கு அளிக்கும். இரவு நேர பயணத்தை தவிர்த்து பகல் நேரத்துல தேவையான பொழுது தேவையான விஷயத்துக்காக மட்டும் பயணத்தை செய்வது மிகவும் நல்லதுன்னு சொல்லலாம்.
ஆமா, ஏன்னா இப்ப ஐயா சொன்ன மாதிரி இரவு நேர பயணம் இது பொதுவா என்னன்னாக்கா, இது ஆண்களை காட்டில பெண்கள் இந்த ஓவர் ஜாலியா போறேன், ஓவர வண்டி ஓட்டும் போது பார்த்தீங்கன்னா இந்த இளம் வயது ஆண் பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப இளைஞர்கள் எல்லாமே இப்போ பெண்கள் கூட பார்த்தீங்கன்னா ஓவர் ஸ்டைலிஷ், சும்மா ரைடிங்கில் வந்து, ஏன்னா நம்ம ஓட்டுறது இன்னும் ஃபார்முலா 1 ட்ராக்ல ஓட்டல, புரியுதுங்களா? நாம ஓட்டுவது சிட்டி டிராஃபிக்கில் ஓட்டுறோம். ஸோ அப்போ என்னன்னாக்கா, ஏன்னா உங்களுடைய வாழ்க்கை என்பது உங்கள் கையில் தான் இருக்கிறது. ஏன்னா நீங்கள் இன்னைக்கு ஓவராக பண்ணானா இந்த இயற்கை என்பது உங்களுக்கு ஒரு பாடத்தை கற்பித்து கொடுத்துரும். ஸோ அதனால என்னன்னாக்கா அளவாக இருக்கிறது தான். ஏன்னா அமிர்தமே அளவுக்கு அதிகமாக போச்சுன்னா நஞ்சுன்னு தான் சொல்றாங்க. ஸோ வாழ்க்கையில் மகிழ்ச்சி இன்பம் வந்து அளவாக இருக்கும் போது அது எப்பொழுதும் இருக்கும். ஓவர் ஆகும் போது அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் தான் இருக்கும். இந்த ஒரு விஷயத்தை விருச்சிக ராசிக்காரர் மனசுல
விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த 2026 எப்படி இருக்கும் சார்? விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இன்னும் நிறைய நல்லா நடக்கணும்னா என்ன பண்ணணும் சார்? ஏதாவது பரிகாரம் இருந்தா கொஞ்சம் சொல்லுங்க.
இந்த பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா 2026 செல்வ செழிப்பையும் மன நிறைவும் தருவதற்கு எளிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட வாழ்க்கை துணையுடன் நீங்க அவங்களுக்கு தேவையான விஷயத்தை செஞ்சு கொடுக்கறதும், நண்பர்களுக்கு தேவையான உதவிகள் செஞ்சு கொடுங்க. மேலும் தாய் மாமன் வழிபாடு, சரிங்களா, இன்கேஸ் நீங்க தாய் மாமன் யாருன்னா இருக்காங்கன்னா அவங்களுக்கு தேவையான உதவிகள் எதாவது தேவைப்படுச்சுன்னா அதை செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு செய்யறதும் முக்கியமா பார்த்தீங்கன்னா விநாயகர் வழிபாடு, மேலும் ஆஞ்சநேயர் வழிபாடு, இதெல்லாம் செய்யும் பொழுது உங்களுக்கு அனைத்தும் கை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு திகழப்போகுதுன்னு சொல்லலாம்.
ஆமா, ஏன்னா ஐயா சொன்ன மாதிரி விருச்சிக ராசிக்காரர் ஹனுமன் வழிபாடு செய்யும் போது அவங்களோட பொருளாதாரம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடையும். அதே மாதிரி குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா விஷயம் படிக்கக்கூடிய மாணவர் ஹனுமன் வழிபாடு செஞ்சாங்கன்னா படிப்புல எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷார்ப்பா இருப்பாங்க. மேலும் இந்த காலகட்டத்தில் குலதெய்வ வழிபாடு கண்டிப்பா செய்யணும். அதே போல கூட வந்து இந்த காவல் தெய்வம், ஏன்னா நிறைய பேர் காவல் தெய்வம் தான் குலதெய்வமாவே இருக்கும். ஸோ அதனால காவல் தெய்வமுடைய குலதெய்வ வழிபாடு வந்து மிகுந்த சூப்பரான பலன். இந்த 2026 உங்களை வந்து என்ன இருக்கு, நீங்க சூப்பர் ஸ்டாரா ஜொலிக்க வைப்பது உங்கள் காவல் தெய்வ வழிபாடும் குலதெய்வ வழிபாடும் தான்.
அதனால கண்டிப்பா என்ன பண்ணுங்க, விருச்சிக ராசி அன்பர்கள் எல்லாருமே ஐயா சொன்ன மாதிரி குலதெய்வ வழிபாடை மாதத்துக்கு ஒரு முறை அட்லீஸ்ட் அந்த வருஷத்துல ஒரு 2-3 வாட்டியாவது குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. மனசுல குலதெய்வத்தை எண்ணிக்கொண்டு எல்லா விஷயமும் செய்யும் பொழுது உங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிக்கலாம்.